இந்த மாதிரி பாய் வீட்டு ஸ்டைலில் பிரியாணி எப்படி செய்கிறேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. எப்படி சூப்பராக இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வணக்கம் மக்களே, இன்றைக்கி எங்கள் வீட்டில் பிரியாணி செய்ய போகிறோம். பாய் வீட்டு ஸ்டைலில் பிரியாணி. அரை கிலோ அரிசிக்கு அரை கிலோ மட்டன் எடுத்துருக்கோம். இந்த பிரியாணி எப்படி செய்யறேன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. மட்டனை மட்டும் ஒரு 2 விசில் வச்சு வேக வச்சுக்குவோம். நம்ம தம்மில் தான் செய்ய போகிறோம், அதனால் 2 விசில் வேக வச்சுக்குவோம். இந்த பாருங்கள், நார்மல் அரிசி தான், நம்ம வீட்டில் எப்போவும் சமைக்கிற அரிசி தான் இன்றைக்கி பிரியாணி செய்ய போகிறோம். ஒரு மணி நேரம் ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுருவோம். மஞ்சத்தூள் போட்டு லைட்டாக வேக வைப்போம். பாருங்கள், பிரியாணிக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து ரம்பை. இது வந்து பிரியாணிக்கு போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த இலையை போட்டால் ரொம்ப வாசமாக இருக்கும் பாருங்கள். 3 சின்ன பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், பச்சை மிளகாய் 4 அரிஞ்சு வச்சுருக்கேன். இது புதினா மல்லித்தழை அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து பிரியாணி மசாலா, இது குழம்புத்தூள். இந்த தாளிக்கிறதுக்கு தேவையான பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை எல்லாமே இருக்குது பாருங்கள். இதை சேர்த்து தாளித்து பிரியாணி எப்படி செய்யணும்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் காஞ்சிருச்சு, பட்டையெல்லாம் போட்டுக்குவோம். வெங்காயம் சேர்த்துக்குவோம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். வெங்காயம் சுவந்துருச்சு பாருங்கள், ப்ரௌன் கலர் வந்துட்டு. இப்போ இந்த ரொம்ப இலை போட்டுக்குவோம், பச்சை மிளகாய் போட்டுக்குவோம், அது தக்காளி போட்டுக்குவோம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்குவோம். புதினா மல்லித்தழை போட்டுக்குவோம். வேக வச்சா மட்டனை போட்டுக்குவோம். தயிர் கொஞ்சமாக போட்டுக்குவோம். குழம்பு தூள் போட்டுக்குவோம். இந்த பிரியாணி மசாலா போட்டுக்குவோம்.
கொஞ்சம் நேரம் இந்த மசாலாவில் கொஞ்சம் நேரம் ஊறட்டும். அரிசியை சேர்த்துக்குவோம். வதங்கிட்டு காயெல்லாம் கறி வதங்கிட்டு இப்போ அரிசியை சேர்த்துக்குவோம். பாருங்கள், இது வந்து நம்ம வந்து வீட்டில் சமைக்கிற அரிசி தான் நான் சமைக்கிறேன். பிரியாணி அரிசின்னு இதுக்காக தனியாக வாங்கலை. நம்ம எப்போவுமே நார்மலாக நாங்கள் சமைக்கிற அரிசி தான். பாருங்கள், இது எப்படி பிரியாணி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ என்ன பண்ணுவோம், வெந்நீர் சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். ஏன்னா கறி வெந்த கறியில் அப்படியே மரத்து போயிடும். அதனால் வெந்நீரை ஊற்றிக்குவோம். வெந்நீரை ஊற்றி மூடி வச்சுக்கலாம். 1 லிட்டர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். 1.5 லிட்டர் தண்ணி வச்சுருக்கிறேன். அரை கிலோ அரிசிக்கு 1.5 லிட்டர் தண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ஏன்னா வீட்டு அரிசி இல்லை, அதனால் கொஞ்சமாக நெய் சேர்த்து மூடி வச்சுருவோம். நம்ம கறியில் உப்பு போட்டு வேக வச்சுக்கோமா, கொஞ்சமாக உப்பை போட்டு மூடி வச்சிட வேண்டியதான். அப்படி இருக்கும். வெந்நீரை இப்படி வச்சிட வேண்டியதான். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நம்ம பிரியாணி தம்மு எடுத்தாச்சு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா, உதிரி உதிரியாக. இதே மாதிரி வீட்டில் உள்ள அரிசியை வச்சு நாங்கள் இன்றைக்கி மட்டன் பிரியாணி செஞ்சுருக்கோம். பாய் ஸ்டைலில் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக உதிரி உதிரியாக இருக்கா.
பிரியாணியும் ரெடி.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பிரியாணி.
மறக்காமல் சாப்பிட வந்துடுங்க எல்லாரும் பிரியாணி சாப்பிட.